இருந்து கொண்டிருந்தது. இவர் வந்த பின்பு அந்த இருள் இப்போது நீங்கிவிட்டது, அதை நான் காணவில்லை என்று இதோ வாழ்கின்ற அப்துல் ஜவாத் நாயகம் அவர்கள் எங்களுடைய சங்கைக்குரிய ஞானபிதா அவர்களிடம் சொன்னார்களாம். அப்படியானால் பெரியார்கள் கூட தங்கள் வாப்பா அவர்களை பெரிய மனிதர் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, உங்களுக்கு மொயின் ஷரீப் ஹாஜியார் கொழும்பிலே இரத்தினக்கல் கடை வைத்திருக்கின்றார், தெரிந்திருக்கும். தங்கள் வாப்பாவுடைய ஒரு முரீத். அவர்கள் காலம் சென்ற பின்பு கொழும்பிலே இருந்தார்கள் ஜிஃப்ரி தங்கள். நாங்கள் போய் சந்தித்திருக்கிறோம். பெரும் கராமத்துடைய மனிதர். வாயால் பேசினால் உடனே நடக்கும். வெளியிலே யார் சந்திக்க வந்திருக்கின்றார்கள் என்பதை உள்ளே இருந்து அறிவார்கள். அப்படியான மகான் ஜிஃப்ரி தங்கள் அவர்களை மொயின் ஷரீப் ஹாஜியார் தங்களுடைய வீட்டுக்கு அழைத்து சென்றார்கள். வீட்டில் நுழைந்த போது உள்ளே தங்கள் வாப்பாவுடைய நிழற்படம் இருந்தது. உள்ளே நுழைந்த அவர்கள் நிழற்படத்தை பார்த்ததும் மொயின் ஷரீப் ஹாஜியிடம் சொன்னார்கள், ஹாஜியார், இது தங்கள் அல்ல, இது தங்கம். இவர்கள் தங்கள் அல்ல, இவர்கள் தங்கம்தான். தங்களில் இவர்கள் தங்கமானவர்கள் என்று சொன்னார்களாம் ஜிஃப்ரி தங்கள். இன்று அவர்கள் அதாவது கலிக்கட்டிலே நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள், காலமாகிவிட்டார்கள். இப்படியாக பெரியார்கள் எல்லாம் அவர்களை புகழ்ந்திருக்கிறார்கள். ஆகவே அவர்களுடைய கராமத்தை இந்த ஊர் அறிந்த விஷயம், சொல்லித்தான் தெரிய வேண்டிய அவசியமில்லை. இருந்தாலும் சிலதை நான் சொல்லி சொல்வதுதான் இளம் சமூகத்தினருக்கும் அவர்களை அறியாதவர்களுக்கும் விளங்கும் என்ற காரணத்தினால் ஒரு சில விடயங்களை நான் சொல்லலாம் என்று விளைகின்றேன். மார்க்க பிரச்சினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு, அதன் பின்பு மார்க்க பிரச்சினையின் பின்பு ஒரு நாள் தங்கள் அவர்களுடைய முஹித்தீன் தைக்காவுக்கு வந்து இறங்கினார்கள்.
அப்போது சரியான கோடை காலம், நோன்பு நேரம், மழையே பல மாதங்களாக இல்லாதிருந்தது. உடனே எல்லோரும் சேர்ந்து தங்கள் வாப்பாவிடம், நாயகமே, நீங்கள் மழைக்கு துஆ கேட்க வேண்டும், மக்கள் எல்லாம் நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று முறையிட்டார்கள். அப்போது தங்கள் நாயகம் அவர்கள், அப்படியா, நாளை தராவீஹ் தொழுகையின் பின்னால் நாம் துஆ செய்வோம், நீங்கள் எல்லோரிடமும் சொல்லுங்கள், எல்லோரையும் பள்ளிவாயலுக்கு முஹித்தீன் தைக்காவுக்கு வரச் சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். எங்களுடைய ஞானபிதா அவர்களுக்கும் செய்தி அனுப்பினார்கள், பத்ரியாவில் இருந்தும் நீங்கள் தொழுகைக்கு, தராவிஹ் தொழுகைக்கு மொஹிதீன் தைக்காவுக்கு மக்களை அனுப்பி வையுங்கள் என்று எங்கும் சொல்லப்பட்டது. என்எம்ஆர் ஹாஜியார், நீ மொய்தீன் ஹாஜியார் என்று ஒருவர் இருந்தார். அவர் காலமாகிவிட்டார்கள். அவரிடம் சொன்னார்கள், ஹாஜியார், நீங்கள் உங்களுடைய காரிலே ஸ்பீக்கரை கட்டி நாளை இரவு துஆ பிரார்த்தனை செய்யப்படும் மழைக்காக மக்கள் அனைவரையும் அங்கே வரும்படி சொல்லுங்கள் என்று அவர்களுக்கும் சொன்னார்கள். அவர் கேட்டுக்கொண்டார். ஆனால் அடுத்த நாள் வரை அவர் செய்யவில்லை. காரணம், மார்க்க பிரச்சனை ஒரு பக்கம், இரண்டாவது கடும் வெயில் இறைக்கிறது. தங்கள் வாப்பா துஆ கேட்டால் மழை பெய்யும் என்பது உண்மைதான். இருந்தாலும் மழை பெய்யாவிட்டால் என்ன செய்வது? நாம் பீக்கரை கட்டி சொன்னால் மக்களும் எதிரிகளும் நம்மிடம்தான் கேட்பார்கள் என்ற ஒரு அச்சம் உள்ளத்திலே இருந்தது. மறுநாள் ஹாஜியாரிடம், மகன், உங்களிடம் நான் சொன்னதை நீங்கள் செய்யவில்லையா என்று கேட்டார்கள். அதன் பின்பு அவர் செய்தார். இப்படியாக அன்று நோன்பு திறந்த பின்பு பத்ரியாவில் இருந்தும் மக்கள் மொஹிதீன் தைக்காவை நோக்கி விரைந்தார்கள். இதனுள்ளே தம்மா ஆதம் லம்பை இருக்கிறாரோ தெரியாது, அவரும் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டவர். ரஜினி ஆதம் லப்பை இருக்கிறாரோ தெரியாது, அவரும் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டவர். இன்னும் அதிகமானவர்கள் கலந்து கொண்டவர்கள். தம்மா சொல்கிறார், என்னிடத்திலே சொன்னார், இரவு எட்டு மணி இருக்கும், நான் வீட்டிலே இருந்து புறப்பட்டு மொஹிதீன் தைக்காவுக்கு போனேன். வானத்தை பார்த்தேன், நிறைய தாரைகள் பூத்திருந்தன, நட்சத்திரங்களே நிறைந்திருந்தன. மழையுடைய ஒரு அறிகுறி கூட வானத்திலே காணப்படவில்லை. நான் நினைத்தேன், தங்கள் வாப்பா துஆ செய்தால் மழை பெய்யும், ஆனால் இன்று பெய்யுமோ அல்லது நாளை பெய்யுமோ மறுநாள் பெய்யுமோ என்று அவருடைய உள்ளத்திலே ஒரு எண்ணம் தோன்றியதாம். சரி, எல்லோரும் போய் சேர்ந்தார்கள். தங்கள் வாப்பா துஆ ஓதினார்கள். துஆ ஓதிவிட்டு அந்த பள்ளி உடைக்கப்பட்டிருந்தது கட்டுவதற்காக விராந்தையிலேதான் தொழுகை நடந்தது. தம்மா சொல்கிறார், அவர் தக்பீர் கட்டிக்கொண்டிருக்கின்ற போது திடீரென்று வானத்திலே டும் என்ற சத்தம் கேட்டதாம். அதனோடு மின்னல் உடனே தோன்றியதாம். இணைத்தாராம், வாப்பாட துஆவை அல்லாஹ் எடுத்துக்கிட்டான், இப்ப மழை பெய்யத்தான் போகிறது. நான் பேத புத்தியினால் நினைத்தேன், வானத்தை பார்த்துவிட்டு நட்சத்திரங்களை பார்த்துவிட்டு மழை பொழியாது என்று நினைத்தேன். ஆனால் மழை பொழியப் போகிறது. பத்து ரக்அத் தொழுது தொழுது கொண்டிருக்கின்ற நேரத்திலேயே வான்மழை கொட்டியது கொட்டியது கொட்டிக்கொண்டே இருந்ததாம். அன்று உண்மையிலே கொட்டியது. நாங்கள் போகவில்லை, நாங்கள் இங்கிருந்தோம். ஆனால் மழை பொழிந்தது, கடும் மழை பொழிந்தது. உடனே தங்கள் வாப்பா அவர்கள் தொழுகையை நிறுத்தினார்கள். அந்த மழையிலே நமது ரஜினி ஆதம் லெப்பை அவர் உடனே மண்ணை மழையிலே நனைந்து மண்ணை அள்ளி அள்ளி கொட்டி அந்த விராந்தையிலே மழை வராதவாறு வெள்ளம் வராதவாறு தடுத்து கொண்டிருந்தார். முக்கால் மணி நேரம் மழை பெய்து ஓய்ந்தது. அதன் பின்பு தொழுகை நடந்தது. இன்னே அதிசயம், தொழுகை முடிந்ததும் தங்கள் நாயகம் கேட்டார்களாம், அந்த பிள்ளை எங்க மகன்? இந்த மழைக்குள்ளே நனைந்து நனைந்து அணை கட்டினாரே அந்த பிள்ளை, அவர் எங்கே மகன் என்று கேட்டார்களாம். யாரை கேட்டார்கள்? எங்களுடைய துறவரம் கொண்டிருக்கிறாரே ரஜினி ஆதம், அவர் சாதாரணமான ஆள் அல்ல. அவரை பார்த்துதான் தங்கள் நாயகம் கேட்டார்கள், அந்த பிள்ளை எங்க மகன்? ஏன் அவருடைய வேலை தங்களுடைய உள்ளத்திலே அப்படியே பதிந்து விட்டது.
அவர் செய்த வேலை தங்கள் நாயகம் அவர்களுடைய உள்ளத்திலே அப்படியே பதிந்து விட்டது. அது சாதாரணமான வேலை அல்ல. ரஜினியும் சாதாரணமான ஆள் இல்லை, உங்களுக்கு நான் தெரியாது. நாங்கள் மீரா பள்ளியிலே தொழுகை நடத்துவதற்காக பிரச்சனை நேரத்திலே போன போது ஒருவன் கடலை கரத்தை கடலை கரத்தையிலே இருந்த வெள்ளை எடுத்து வந்து மணியை எடுத்து வந்து மீரா பள்ளி மெம்பரிலே இருந்து மள மளவென அடித்தான். அப்படியான காலகட்டத்திலே அந்த மணியை பறித்தறிந்தவர் இந்த ரஜினிதான். ஸ்பீக்கரை போட்டு சத்தங்களை பரவலாக்கினார்கள். அந்த ஸ்பீக்கர் மைக்கை பிடித்து அறுத்தறிந்தவரும் இந்த ரஜினிதான். சாதாரணமான ஆள் இல்லவன். ஞான சுரங்கம் பத்திரிகையை அடிக்கின்ற நேரத்திலே பொருளாதார கஷ்டம் ஏற்பட்டது. பண கஷ்டம் இப்போதைய போன்று அப்போதில்லை. மௌலைமார்களும் நெருங்கியவர்களும் தங்களுடைய பணங்களை போட்டு எத்தனையோ பத்திரிகைகள் அடித்திருக்கிறார்கள். அந்த நேரத்திலே ஒரு பத்திரிகை அடிப்பதற்கு பணம் இல்லாத நேரத்திலே ரஜினி ஆதம் ரப்பை தன்னுடைய மனைவியுடைய தாலியை கொண்டு வந்து எங்களுடைய ஷேகுனா அவர்களுடைய கையிலே கொடுத்தார். எப்படி அவருடைய நிலை? அந்நேரம் வசதியாக இருந்தார். தாலியை விட அறிவு அவருக்கு அறிவுதான் பெரிதாக தெரிந்தது. அந்த பத்திரிகை தான் அவருக்கு பெரிதாக தெரிந்தது. ஆனால் இப்போது வறுமையிலே கஷ்டத்திலே அல்லாஹ்வுடைய செயல் இருக்கிறார். அப்படி தொண்டு செய்தவர்களிலே அவரும் ஒருவர்தான். அவரைத்தான் தங்கள் நாயகம் அவர்கள் அந்த பிள்ளை என்ற மகன் என்று கேட்டார்கள். அந்த வார்த்தை அழியுமா? அழியாது. கியாமம் அழிந்தாலும் உலகம் அழிந்தாலும் தங்கள் நாயகத்துடைய அந்த வார்த்தை அழியாது. பெரியார்களை காப்பாற்றுகின்ற வேலை, காப்பாற்றுகின்றவர்களுடைய காவல் அழியாது. மிஸ்பாய் நாயகம் அவர்கள் ரூமிலே ஆபீஸிலே இருக்கின்ற நேரத்திலே மதவெறி கொண்ட கொலைஞர்கள் துப்பாக்கியுடன் வந்து சுடுகின்ற நேரத்திலே தங்களை முன்னாக்கி காட்டினார்களே அந்த வாலிபர்கள், அவர்களுடைய செயல் கியாமம் அழிந்தாலும் அழியாது.
அவர்களுடைய உடல் அழிந்தாலும் அழியாது, கியாம நாளையிலே அப்படியே வந்திருக்கும். பெரியார்களுக்கு கை கொடுக்கின்றவர்களுடைய பாவங்கள் எல்லாம் அல்லாஹு தஆலா மன்னித்து விடுவான். சகோதரர்களே, அதிலே சந்தேகம் கிடையாது. பெரியார்களுடைய பார்வை எங்களிலே விழ வேண்டும். அத்தகைய வல்லமை நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய உம்மத்திலே தோன்றிய அவுலியாக்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. நவரத்தும் மின்ஹு கஃபரத் துனூப ஜமீஇல் உம்ரி பில் மஹ்வி என்று சதகத்துல்லாஹில் காஹிரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வித்ரியா ஷரீஃபிலே கூறியிருக்கிறார்கள். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த நேரமும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஷேகுமார்கள் எந்த நேரமும் நம்மை பார்த்து கொண்டிருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நவரத்தும் மின், ஒரு பார்வை, அவர்களுடைய ஒரே ஒரு பார்வை எங்களிலே விழுமானால் கஃபரத் துனூப ஜமீஇல் உம்ரி பில் மஹ்வி, வாழ்க்கையெல்லாம் நாங்கள் பாவம் செய்திருந்தாலும் அந்த பாவங்களை எல்லாம் ஒரே பார்வை அழித்துவிடும். அப்படியான வல்லமை நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பார்வைக்கும் இருக்கிறது, வலிமார்களுடைய பார்வைக்கும் இருக்கிறது. சகோதரர்களே, நபியுல்லாஹ் பிறந்தபோது ஹமிதத் நாரு பாரிஸ், பாரசீகர்கள் வணங்கி வந்த ஆயிரம் வருடம் வணங்கி வந்த அணையாத நெருப்பு அணைந்தது. நாங்கள் இஸ்லாமிய வரலாற்றை அறிந்திருக்கிறோம். ஆயிரம் வருடங்கள் பாரசீகர்கள் பெரும் நெருப்பை வணங்கி வந்தார்கள். நெருப்புண்டா சும்மா இப்ப பத்துறவில்லை, பெரும் கிடங்கு, அணையாத நெருப்பு ஆயிரம் வருடமாக அணையாமல் இருந்தது. நபியுல்லா பிறந்த போது உடனே அணைந்தது. இப்ப நரகத்தை அணைக்கிறதுக்கு நபியுல்லா பிறந்ததுக்கே ஆயிரம் வருட நெருப்பு கிடங்கு அணைந்ததென்றால் சுவர்க்கத்துடைய சாவியும் நரகத்துடைய சாவியும் கையிலே கொடுக்கப்பட்ட நபியுல்லாவுடைய பார்வை, ஒரு பார்வை நரகத்தையே அப்படியே அணைத்து விடும்.
இது பொய்யான வார்த்தை அல்ல, உண்மையான வார்த்தை. அபு யசீதுல் பிஸ்தாமி ரலியல்லாஹு அன்ஹு நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள், மாபெரிய ஞானி. இறைவன் அவர்களை பார்த்து சொன்னான், குல்லு நாசி யத்லுபூன மின்னி இல்லா அபா யசீத் ஃபைன்னஹு யத்லுபுனி. எல்லோரும் என்னிடத்தில் தான் கேட்கிறார்கள், காசத்தா, சுவர்க்கத்தத்தா, பிள்ளையத்தா. என்னிடத்திலே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பொருளை கேட்கிறார்கள். குல்லு நாஸ் யத்லுபூன மின்னி இல்லா அபா யசீத், அபூ யசீதை தவிர ஃபைன்னஹு யத்லுபுனி, அவர் என்னதை கேட்காரு? யத்லுபுனி, பொருளை கேட்கவில்லை, சொர்க்கத்தை கேட்கவில்லை, நரகத்தை பயந்து கேட்கவில்லை, யத்லுபுனி என்னையே தேடுகிறார். அப்படியான மான் அவர்கள் என்ன சொன்னார்கள்? லவ் ரஅத்னி ஜஹன்னம் லஹமிதத், என்னை நரகம் கண்டால் நரகம் அணைந்துவிடும் என்று சொன்னார்கள் சையதுனா அபு யசீதுல் பிஸ்தாமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆகவே சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஷேகுனா அப்துர் ரஷீதுல் காதிரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அற்புதங்கள் மிக விசித்திரமானவை, விஞ்ஞான உலகத்திற்கும் அப்பாற்பட்டவை. எப்படி? இதோ நமது அப்துல் ஜவாத் வலியுல்லா அவர்களுடைய தர்ஹாவிலே வைத்திருக்கிறார்களே கல், அது அவர்கள் கையினால் தூக்கி வைத்த கல். பாம்புக்கடி, தேள்கடி, நாய்க்கடி, ஏனைய விஷங்கள் அத்தனையுமே அவை உறிஞ்சுகின்றன. சும்மாதான் தூக்கி வைத்தார்கள். ஏனைய கல் உறிஞ்சி எடுக்கின்றதா? பயங்கரவாத நேரத்திலே எத்தனையோ இராணுவ வீரர்கள் வந்து